அனைவருக்கும் வணக்கம். இது psfarmers YouTube channel. நான் உங்கள் பிஎஸ் பிரியா. ஸோ இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மாடு வளர்ப்பில், அதாவது மாட்டு பண்ணை வச்சிருக்கிறவங்களுக்கு, மாடுகள் வளர்க்குறவங்களுக்கு வந்துட்டு நிறைய பேர் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராப்ளத்துக்கு நான் சொல்யூஷன் சொல்ல போகிறேன். அது என்னென்னா, மாடு அசை போட மாட்டேங்குது, என்ன பண்ணுறது? மாடு நின்றுக்கிட்டே இருக்குது, என்ன பண்ணுறது? மாடு ரொம்ப அசதியாக இருக்குது, என்ன பண்ணுறது? மாடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வயிறு உப்பசமாக இருக்குது, அசை போடாமல், அதுக்கு என்ன பண்ணுறது? இந்த மாதிரி கொஷின்ஸ்லாம் நிறைய பேர் வந்துட்டு கேட்டுட்ருப்பீங்க. இதுக்கான பதில் வந்துட்டு நிறைய பேர் உங்களுக்கு தெரியாமே இருந்திருக்கும். இதுக்கு என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் சொல்கிறேன். இதுக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நீங்கள் வந்துட்டு மாடு அசை போடுறது வந்து நீங்கள் அசை மறுபடியும் போட வச்சிடலாம். ஓகேங்களா? அசை போடாமல் இருக்கும். ஓகேங்களா? மாடு ஒன்று நல்லா புரிஞ்சுக்கோங்க, மாடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா சாப்பிட்டுச்சுன்னா மாடு அசை போடணும். ஓகேங்களா? அப்படி போடலை அப்படின்னா வயிற்றுக்குள்ளே ஏதோ ப்ராப்ளம்னு அர்த்தம். ஓகேங்களா? அதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். மாடு அசை போடல அப்படின்னா உடனே இந்த ட்ரீட்மெண்ட்டை நீங்கள் பண்ணுங்கள், கண்டிப்பாக அசை போட ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு புது வியூவர்ஸ் யாராச்சும் வந்து அப்படியே மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நான் அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு வரும். ஓகேங்களா? இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஒரு மாடு வந்துட்டு பார்த்தீங்கன்னா அசை போடலை அப்படின்னா என்ன பண்ணணும்? உடனே வந்துட்டு நான் சொல்லக்கூடிய விஷயங்கள், இதுக்கு ஒரு அஞ்சு ஆறு பொருள் தேவைப்படும். அந்த பொருளை நீங்கள் வீட்டில் வச்சுருந்து நீங்கள் வந்துட்டு பண்ணி ரெடி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு வந்துட்டு கிளியர் ஆகிடும். ஓகேங்களா? இப்போது நான் சொல்கிறக்கூடிய மாட்டுக்கான அளவு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வேளைக்கு ஒரு மாட்டுக்கு ஒரு வேளைக்கான அளவு இது. ஓகேங்களா? ஒரு மாட்டுக்கு ஒரு வேளைக்கான அளவு நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு என்ன வேணும் அப்படின்னா வெத்தலை வந்துட்டு ஒரு வெத்தலை எடுத்துக்கோங்க. அடுத்தது இஞ்சி வந்துட்டு கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இஞ்சி வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கிராம் பத்து கிராம் அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இஞ்சி வந்துட்டு பார்த்தீங்கன்னா தோல் நீக்கி எடுத்துக்கணும், தோல் இருக்கக்கூடாது. அடுத்தது சீரகம் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. மிளகு வந்துட்டு ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அடுத்தது பெருங்காயம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? பெருங்காயம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அந்த பாட்டிலில் இப்போ வரும் நீங்கள் சமையலில் பயன்படுத்துகிற பெருங்காயம், அது எடுத்துக்கோங்க. ஆனால் கட்டாயமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா கட்டி பெருங்காயம் இருந்துச்சுன்னா ரொம்பவே நல்லது. ஓகேங்களா? அதை எடுத்துக்கோங்க. அடுத்து கொஞ்சம் நாட்டு சக்கரை. நாட்டு சக்கரை இல்லை அப்படின்னா மண்டை வெல்லம். ஓகேங்களா? வெல்லம். ஓகேங்களா? ஒயிட் சக்கரை, அதாவது வெள்ளை சொ வெள்ளை சக்கரை நம்ம பயன்படுத்தக்கூடாது. ஓகேங்களா? இந்த வரிசையெல்லாம் எடுத்துக்கணும். மறுபடியும் சொல்கிறேன், வெத்தலை, இஞ்சி, சீரகம், மிளகு, பெருங்காயம், கொஞ்சம் நாட்டு சக்கரை, இது எடுத்துக்கணும். இது என்ன பண்ணணும் அப்படின்னா இதுக்கான செய்முறைன்னு ஒன்று இருக்குது. அது எப்படின்னா, இப்போ வெத்தலையை ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சீரகமும் மிளகும் பெருங்காயம் இது மூணுத்தையும் வந்துட்டு பார்த்திங்கன்னா நீங்கள் அம்மியில் வச்சு அரைச்சிக்கணும். ஓகேங்களா? இல்லை உரல்ல இருந்தால் உரலில் வச்சு இடிச்சிக்கலாம். சின்னதாக இருக்கும் பார்த்திங்கன்னா அந்த உரல் அம்மியில் வச்சு அரைச்சிக்கணும். மிக்சியில் கண்டிப்பாக நீங்கள் அரைக்கக்கூடாது. நான் சொல்கிறது எல்லாமே மிக்சியில் அரைக்கக்கூடாது. சீரகம், மிளகு, பெருங்காயம் இது மூணுத்தையும் வந்துட்டு பார்த்திங்கன்னா அம்மியில் வச்சு அரைச்சிக்கணும். ரொம்பலாம் மையெல்லாம் அரைக்க தேவையில்ல, கொஞ்சம் நுணுங்கினா போதும். ஓகேங்களா? அந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி ஒரு பிளேட்டில் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க. தண்ணி எக்காரணத்து கொண்டும் சேர்க்கவே கூடாது, எதுலேயுமே தண்ணி சேர்க்கக்கூடாது. நான் சொல்கிறது அப்படியே டிட்டோவாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படியே. ஓகேங்களா? எடுத்து ஒரு ஒரு பாத்திரத்தில் வச்சுக்கோங்க. இந்த மிளகு, சீரகம், பெருங்காயம் அரைச்ச தூளை எடுத்து கொஞ்சம் வச்சுக்கோங்க. அடுத்தது வெத்தலையும் இஞ்சியும் சேர்த்து அடுத்தது அரைக்கணும். அரைக்கணும் மீன்ஸ் என்னென்னா ரொம்ப அரைக்கக்கூடாது, அது லைட்டாக வந்து சக்க சக்கையாக ஆகிற மாதிரி வந்தால் போதும். ஓகேங்களா? அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. வெத்தலை இஞ்சி சேர்த்து எடுத்துக்கோங்க. இப்போது தனித்தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வெத்தலை இஞ்சியும் சேர்த்து அரைச்ச கலவை ஒரு இடத்துல ஒரு பிளேட்டில், மிள அடுத்தது மிளகு, சீரகம், பெருங்காயம் இது மூணுத்தையும் வச்சு அரைச்ச அரைச்சது ஒரு பிளேட்டில் இருக்குது. இப்போ இது ரெண்டுத்தையும் என்ன பண்ணணும் அப்படின்னா எப்போ நீங்கள் மருந்து கொடுக்க போகிறீங்களோ அப்போ தான் வந்துட்டு இது ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி கூட நாட்டு சர்க்கரையை சேர்த்து மிக்ஸ் பண்ணணும். முன்னாடியே மிக்ஸ் பண்ணி வைக்கக்கூடாது. இப்போது மருந்து நான் இப்போ கொடுக்க போகிறேன் அப்படின்னா இந்த டைமில் வந்துட்டு கூட நாட்டு சர்க்கரை சேர்த்து அந்த ரெண்டு கலவையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி ஒரு உருண்டையாக உருட்டி எடுத்துக்கணும். ஓகேங்களா? கொடுக்கறதுக்கு முன்னாடியே எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு மொத்தமாக கொடுக்கக்கூடாது. இது ரொம்ப பெரிய ஒரு இந்த பாயிண்ட்டு நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? எப்போ நீங்கள் கொடுக்க போகிறீங்களோ அப்போ தான் எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி கொடுக்கணும். ஓகேங்களா? முன்னாடியே வந்துட்டு சேர்க்கக்கூடாது சர்க்கரைலாம். சேர்த்துட்டு அதை வந்துட்டு அதை ஒரு உருண்டை மாதிரி உருட்டி நீங்கள் வந்துட்டு மாடுகளுக்கு வாயில் நாக்கை பிடிச்சி இழுத்து உள்ளே கொடுக்கலாம். இல்லை வைக்கோல் கூட வச்சியோ நீங்கள் வந்துட்டு மாடுக்கு நீங்கள் எப்படி நீங்கள் யூஸ்வலாக மருந்து எப்படி மாட்டுக்கு கொடுப்பீங்களோ அந்த மாதிரி கொடுக்கணும். கொடுக்கும்போது பத் கொஞ்சம் பார்த்து கொடுங்க. ஏன்னா கையை கடிச்சிட போது நாக்கை பிடிச்சி இழுத்து வச்சுக்கிட்டு தான் நீங்கள் கொடுக்கணும். ஓகேங்களா? இது வச்சுன்னு கொடுத்தீங்கன்னா உள்ளே உங்களுக்கு வந்துட்டு அது சாப்பிட்டுடும். ஓகேங்களா? ஒரு இது இது இப்போ நான் சொன்ன அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வேலைக்கு மட்டும்தான், ஒரு வேலைக்கு கொடுக்குறது ஒரு மாட்டுக்கு மட்டும்தான் கொடுக்கணும். அப்போ நீங்கள் எத்தனை வேலைக்கு கொடுக்க போகிறீங்க, எத்தனை மாட்டுக்கு கொடுக்க போகிறீங்கன்னு கனெக்ட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வந்துட்டு மருந்து வந்துட்டு ரெடி பண்ணிக்கோங்க. ஓகே ஓகேங்களா? இது கொடுத்த உடனே நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா நார்மலாக நீங்கள் வெறும் அடர் தீவனம் எதுவும் கொடுக்கக்கூடாது, பசுந்தீவனம் எதுவும் கொடுக்காது. வெறும் வைக்கோல் மட்டும் கொடுக்கணும். காய காய்ந்த தீவனம் மட்டும் கொடுக்கணும். வைக்கோல் மட்டும் கொடுத்துட்டு ஒரு வேலைக்கு கொடுங்க. அடுத்தது இது இந்த ஒரு இது கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்தடுத்து அப்படியே அசை போட ஆரம்பிச்சிடும். அசை போட ஆரம்பிச்சது ஒன்று மறுநாள் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓமம் வாட்டர் வந்துட்டு கொடுங்க. மறுநாள், அதாவது இன்றைக்கி நீங்கள் மருந்து கொடுக்குறீங்க அப்படின்னா மறுநாள் கொடு ஒரு ஓமம் வாட்டர் கொடுத்தீங்கன்னா நீங்கள் வந்துட்டு கம்பல்சரி உங்களுக்கு வந்துட்டு ரெடி ஆகிடும். ஓகேங்களா? இப்போ நீங்கள் காலைல கொடுக்குறீங்க ரெடி ஆகலை அப்படின்னா மதியம் ஒரு வாட்டி கொடுங்க இதே மருந்தை. மதியம் கொடுக்கல ரெடி ஆகலைன்னா ஈவினிங் ஒரு வாட்டி கொடுங்க. அது மூணு வேளையும் நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா மோஸ்ட்டாக ஒரே வேலையில் கேட்டுரும். அப்படி ஒரு வேளை கேட்கலாம், அடுத்தடுத்த வேலைகளை நீங்கள் அப்படியே கொடுங்க, கண்டிப்பாக கேட்டுரும். ஓகேங்களா? எல்லாத்தையும் கொடுத்து முடிச்சிட்டதுக்கப்புறம் மறுநாள் வந்துட்டு கொஞ்சம் ஓமம் வாட்டர் கொடுங்க. கொடுத்தீங்கன்னா கம்பல்சரி உங்களுக்கு வந்துட்டு அந்த மாடு வந்துட்டு க்யூர் ஆகிடும். ஓகேங்களா? இது கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள், கண்டிப்பாக ரிசல்ட் இருக்கும். நம்மளுடைய ஃபார்மில் நாம் வந்துட்டு பண்ணிக்கிட்டு இருக்கிறது மாடு அசை போடலைன்னா என்ன பண்ணணும், அதுக்கான வீட்டு வைத்திய முறைகள் இது. ஓகேங்களா? இதை நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு உடனே ரிசல்ட் கிடைக்கும். ஸோ இதில் வேறு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. என்னை என் கூட நீங்கள் பர்சனலாக ஏதாச்சும் டவுட் கேட்குறாங்கன்னா நம்மளுடைய Instagram I D P S farmers one அங்கே நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு என் கூட சேட் பண்ணிக்கலாம். நம்மளுடைய பிஎஸ் ஃபார்மர்ஸ் யூடியூப் சேனல் அப்படின்ற சேனல் வந்துட்டு தாராளமாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்துட்டு தாராளமாக வந்துட்டு ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? So thank you so much guys. அடுத்து இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். Bye bye, see the next video. Thank you.